வணக்கம். இந்த வீடியோல சபரிமலை பயணத்துல முக்கியமான இடமா இருக்கக்கூடிய கரிமலை மேல இருக்கக்கூடிய ஒரு வன தெய்வத்தை பத்தி பார்க்க போறோம். பெருவழி பயணத்துல ஐயப்ப சாமியை கும்பிட போறதுக்கு எருமேலியிலிருந்து சன்னிதானம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பெரிய பாதை நாற்பத்தெட்டு மைல் பயணத்துல ஐயப்பன்மார்களுடைய விரதத்தை சோதிக்கக்கூடிய இடமாக, ரொம்பவே கஷ்டமான இடமாக இந்த கரிமலை தான் பார்க்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய சபரிமலையில நம்ம ஐயப்ப சாமியை பார்க்கறதுக்காக போகக்கூடிய இடத்துல ஒவ்வொரு குன்றுகள், அந்த பதினெட்டு குன்றுகள், பதினெட்டு மலைகளுமே ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒவ்வொரு கோட்டையையும் ஒரு காவல் தெய்வமானது காவல் காக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கோட்டைகளை, அந்த குன்றுகளை தாண்டி போகும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த காவல் தெய்வத்தை, சாமிகளை கும்பிட்டுட்டு தான் போகணும். எந்த காவல் தெய்வங்கள் தான் அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் மட்டும் இல்லாம யக்ஷினிகள் கிட்ட இருந்தெல்லாம் பக்தர்களை காப்பாத்துது அப்படின்னு நம்பப்படுது. பெருவழி பயணம், குருவடி சரணம், கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கருணை கடலும் துணை வருவார், karimala vaasa ayyappa, கலியுக வரதா ஐயப்பா, ஏத்தி விடப்பா ஐயப்பா, தூக்கி விடப்பா ஐயப்பா, தேக பலந்தா ஐயப்பா, பாத பலந்தா ஐயப்பா. இப்படி கரிமலையை பத்தி கரிமலையை பத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள். சரணகோஷமே போடாத ஐயப்பன் மாற கூட ஒரு முறையாவது சரணம் போட வைக்கக்கூடிய இடமாக, சன்னிதானத்துக்கு அடுத்தபடியாக பக்தர்கள் எல்லாம் அதிகமா சரணம் போடக்கூடிய இடமாக, ஐயப்பனை பார்க்கறதுக்கு பெரிய பாதையில வரக்கூடிய சாமிமார்களை அடுத்த தடவை நம்மெல்லாம் சின்ன பாதைக்கு போயிடணும். பம்பால இருந்து அப்படியே சன்னிதானத்துக்கு ஏறிடணும். இந்த பெரிய பாதை வழியாக வந்து இந்த கரிமலை ஏத்தத்துல ஏற முடியாம தவிக்க கூடாது அப்படின்னு சொல்லும்படியாக நெட்டு குத்தாக செங்குத்தாக இருக்கக்கூடிய மலைப்பகுதியாக இந்த கரிமலை ஏற்றம் இருக்கு. எருமேலியில பேட்டதுள்ளி நல்ல பாதையில நடந்து வந்து பேரூர் தோட தாண்டி ஐயப்பனுடைய பூங்காவனத்துக்குள்ள பிரவேசிச்சு சிவங்கோயில கடந்து ஒத்தையடி பாதையாக அந்த காட்டு வழி பாதையானது கிளம்பி வந்து கிழக்கையது மேற்கையது அப்படின்னு தெரியாம ஒரே கல்லு முள்ளு மேடு பள்ளம் மரத்துடைய வேர்கள் இப்படின்னு ஒரு கரடு முரடான பாதையில காளகட்டியை தாண்டி, அழுதா நதியை தாண்டி, கல்லிடங்குன்ன தாண்டி, இஞ்சிப்பாறைன்னு சொல்லப்படக்கூடிய உடும்பாறையை தாண்டி, முக்குள்ளி மாரியம்மனை கும்பிட்டு கரிவளந்தோடு தாண்டி கரிமலை மேல ஏற ஆரம்பிப்பாங்க. இப்படி ஏறக்கூடிய இந்த கரிமலை ஏற்றமானது வேர்த்து கொட்ட வைக்கக்கூடிய, நம்மளை பதம் பார்க்கக்கூடிய, கலங்கடிக்கக்கூடிய மலையாக இருக்கும். முழங்கால்ல எல்லாம் வலி தெரிக்கும். கரிமலையுடைய உச்சிக்கு எப்படா போய் சேருவோம் அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய அளவுல இந்த கரிமலை ஏற்றமானது இருக்கும். அத்தனையையும் தாண்டி அந்த கரிமலை உச்சிக்கு போய் அங்க கிடைக்கக்கூடிய எலுமிச்சம் ஜூஸையும் அங்க கிடைக்கக்கூடிய அன்னதானத்தை கப்பா கஞ்சியையும் குடிச்சிட்டு அந்த ஐயப்பன்மார்கள் எல்லாம் இளப்பாரும் போது, ஆஹா, கரிமலை ஏத்தத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறி வந்தாலும் அதுக்கு ஏறி வந்து அந்த உச்சியில அவங்க பார்க்கக்கூடிய தெய்வமானது அந்த வன தேவதையானது உக்கிர வனகாளியாக, கரிமலை கார்த்திகாயினியாக, யக்ஷிகளுடைய அமானுஷ்ய பாதுகாப்புல இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை, அந்த அம்மனை, கரிமலை மஞ்சள் பொடி கோட்டை மாயாகி அம்மனை பார்க்கும்போது மஞ்சள் தூவி குங்குமம் தூவி வீட்டிலிருந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள்லாம் சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐயப்பன்மார்கள் கொண்டு வரக்கூடிய அந்த ஜாக்கெட் துணிகளை எல்லாம் அங்க இருக்கக்கூடிய தேவிக்கு அவங்க சமர்ப்பணம் பண்ணி அந்த வனதுர்கா தேவியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்க ஓய்வு எடுத்துட்டு மலையில இருந்து இறங்க ஆரம்பிப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, வயசான சாமிமார்களுக்கெல்லாம் ஒரு நாள் பகல் பொழுது முழுக்கவே இந்த கரிமலை ஏத்தத்துல ஏறுறதுக்கே பிடிக்குமா. இது போக கரிமலை ஏத்தத்தை பத்தி தான் காலங்காலமா கேள்விப்பட்டிருப்போம். ஆனா கரிமலை ஏற்றம் மட்டும் கிடையாது, கரிமலை இறக்கமுமே கஷ்டமான பாதை. நெட்டுக்குத்தாக இறங்கக்கூடிய பள்ளத்தாக்காக பெரிய பெரிய பாறைகள் எல்லாம் நமக்கு சோதனைக்கு நிற்கக்கூடிய அந்த பள்ளத்தாக்கில் இறங்குறது தான் மிகப்பெரிய கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த காலகட்டத்தில் எல்லாம் வழுக்கு பாறை, எந்த பிடிக்கிறதுக்கு எந்த கம்பியோ எதுவுமே இல்லாம எந்த படிகளாகவும் செதுக்கி வைக்காம அப்படியே நெட்டுக்குத்தாக இறங்கக்கூடிய கரிமலை இறக்கத்துல இறங்குறது மிகப்பெரிய கஷ்டமான விஷயமா இருந்திருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு பாதைகள். அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல பிடிச்சு இறங்குறதுக்கான கம்பிகளும் இருக்கிறதுனால ஐயப்பன்மார்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாம போகுது. எப்படியோ தட்டு தடுமாறி கரிமலை இறக்கத்தை அடிவாரத்தை தொட்டதுக்கு அப்புறமா ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அந்த சந்தோஷத்தோடயே இதுவரைக்கும் பார்த்தது மாதிரி இல்லாம கொஞ்சம் சமதள பாதையாக சின்ன சின்ன மேடுகளும் பள்ளங்களும் இருக்கக்கூடிய பெரியானை வட்டம் சிறியானை வட்டத்தை எல்லாம் தாண்டி பம்பைக்கு போய் சேருவாங்க. இப்படி அத்தனையையும் தாண்டி ஐயப்பன்மார்கள் சன்னிதானத்துக்கு போய் சாமியை பார்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் கண்டிப்பா பெரிய பாதையில தான் வருவேன் சாமி, உன்னை பாப்பன் சாமி, கரிமலை மேல கண்டிப்பா ஏறித்தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கிட்ட சத்தியம் போட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.